ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்ப்போம் போஞ்சிக்காய் பிரட்டல் எப்படி செய்கிறதுன்றதை பாருங்கள். ஒரு அரை கிலோ போஞ்சிக்காய் வேண்டி அப்படியே ரெண்டாக பொளந்துட்டு அப்படியே வெட்டி வச்சுருக்கிறேன், கணக்கான சின்ன சின்ன சைஸாக. அப்படியே கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம், நல்ல ஒரு பெரிய வெங்காயமாக வெட்டிட்டு வச்சுருக்கேன். ஒரு 7 பூண்டு பல், ஒரு 3 பச்சை கொச்சிக்காய் ரெண்டாக பொளந்துட்டு வச்சுருக்கேன். அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி கொச்சிக்காய் தூள், அரை கரண்டி மஞ்சத்தூள், 1.5 கரண்டி கறி பவுடர், அப்படியே தாளிக்கிறதுக்கு கடுகு வெந்தயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம் போயிட்டு வீடியோக்குள்ளே. அப்படியே பார்த்தீங்கன்னா அடுப்பில் சட்டியை வச்சுருக்கேன். இதுக்கு வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் அப்படியே கொதிச்சிடட்டும். எண்ணெய் இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ தாளிக்கிறது கடுகு, வெந்தயம், சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டுருவோம். அப்படியே கடுகு வெடித்து வரட்டும். இந்த சமயத்தில் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிள்ளை, பச்சை கொச்சிக்காய், அப்படியே வெட்டி வச்சுருக்க பீன்ஸையும் சேர்த்துருவோம். அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துருவோம். கொச்சிக்காத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். அப்படியே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். உங்களை சுவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கிறோங்க. நான் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றதுனால கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே மூடி விட்டுருவோம். அப்படியே நல்லா வதங்கி வரட்டும். அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கிண்டி விட்ருக்கேன். கிண்டி விட்டு அப்படியே மூடியை போட்டு மூடி விடுவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வதங்கட்டும். இப்போ அப்படியே திறந்து ஒரு கிண்டு ஒன்று கிண்டி விட்டுருவோம். அடுப்பை மெல்லிய நெருப்பாக வச்சுக்கணும், குறைச்சி நல்லா. அப்போ தான் அடி பிடிக்காமல் வதங்கும்.
ஒரு 1.5 கரண்டி டேபிள் ஸ்பூனில் ஒரு 1.5 கரண்டி கோகோனட் பவுடர் போட்டிருக்கேன். அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவோம். ஜாஸ்தி தண்ணியாக இல்லாமல் கணக்காக அதை ஊற்றுறதுக்கு கணக்காக பீன்ஸ் வெந்த ஏற்பாடு. இப்போ வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ பீன்ஸ் வெந்திருக்குது. இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கோகோனட் மில்கை விட்டுருவோம். கொஞ்சம் ஜாஸ்தி இல்லை, கொஞ்சமாக தான் விட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டு அப்படியே இந்த கோகோனட் மில்கில் கொஞ்சம் அப்படியே மூடி போட தேவையில்லை, நம்ம அப்படியே லைட்டாக வதங்க விடுவோம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி நல்லா தேங்காய் பாலும் விட்டதுக்கு அப்படி வத்தி எல்லாம் இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு கொஞ்சம் லெமன் ஜூஸ் விட்டு அப்படியே லெமன் ஜூஸை புழிஞ்சு விட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி, வேக விடக்கூடாது, ஒரு கிண்டு கிண்டி அப்படியே என்ன செஞ்சிருவோம், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். இந்த லெமன் ஜூஸ் டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். இந்த சமயத்தில் அப்படியே இறக்கி ஒரு டிஷ்ஷில் போட்டுக்கிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான போஞ்சிக்காய் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்படி நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ ஒவ்வொன்று உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.